Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய 13வது நாள் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு கோலெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டேன். இப்போ அவரும் குளிச்சுட்டு இன்றைக்கி அவர் வந்து பூஜை பண்ணுறாரு, நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவருக்கு வீடியோ எடுக்கணுன்னா கடுப்பாக இருக்கான். நான் வந்து தீபார்த்தனை காட்டுறேன், நீ எப்போனா வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னாரு. இங்கே பார்த்தீங்கன்னா குருவி முட்டை வச்சிருக்கு, அது எப்போ குஞ்சு பறிக்கும்னு தெரியல, நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சாமி வந்து கந்த சஷ்டி கவசம் ஓடிட்டுருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா அவர் சாமி கும்பிட்டோடனே நானும் கொஞ்ச நேரம் பொறுமையாக சாமி கும்பிட்டு உட்காந்து வந்து கீழே உட்காந்து எப்பவுமே வந்து நான் எனக்கு தெரிஞ்ச சாமி பேரெல்லாம் சொல்லி கொஞ்சம் நேரம் வேண்டிப்பேன். அந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சாமிக்கு பிரசாதமாக என்ன வச்சுருக்கோன்னா இன்றைக்கி வாழைப்பழம் தான் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக சுண்டல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் வந்து சரி ஈவினிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு வாழைப்பழம் மட்டும் வச்சுட்டேன். இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்த குருவி வந்து வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி உட்காந்துட்டே இருக்குது ரொம்ப நேரமாக. அதாவது வந்து காலையில் வந்த குருவி, நான் கதவு திறந்த உடனே வந்த குருவி ரொம்ப நேரமாக இங்கே தான் இருக்குது. இந்த சவுண்டு மட்டும் கேளுங்களேன். காலையிலேயே அந்த குருவியோட சவுண்டு அவ்வளோ நல்லா இருந்தது. வீட்டிலே சுற்றி சுற்றி இருந்தது. என் சின்ன பொண்ணு வேறு, அம்மா அதுக்கு நம்ம சாப்பாடு வைக்கலாமா, நம்ம வீட்டிலே இருக்கட்டுமா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் காளான் பிரியாணி தான் பண்ண போகிறேன். பிரியாணினா ரொம்ப ப்ராப்பரான பிரியாணிலாம் இல்லை. ஏன்னா வந்து கொத்தமல்லி இல்லை, புதினா இல்லை, இதெல்லாம் இல்லாமல் நான் பண்ண போகிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா ஆனியன் எல்லாம் தேவையான பொருள்லாம் வந்து நான் 2 பச்சை மிளகாய் வந்து நச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்துமே தட்டி தான் வச்சுருக்கேன். நான் அரைச்சி விழுது மாதிரி வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் தான் ஊற்றிருக்கேன் நான். நெய் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் கொஞ்சம், ரெண்டுமே ஊற்றிருக்கேன் நான். இப்போது நம்ம பட்டை லவங்கம் அதுக்கு பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் போட்டாச்சு. பிரியாணி இலை, அந்த பிரிஞ்சி இலை சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போட்டாச்சு. ஆனியனும் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ வந்து தட்டி வச்சுருக்கிற நான் வந்து பச்சை மிளகாய் இப்படி தான் தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையுமே வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டுமே நல்லா மசியை தான் தட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதையும் சேர்த்து வதக்கிட்டு 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ தக்காளி உங்களுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 வெங்காயம் 2 தக்காளி இந்த அளவுக்கு வந்து தான் மெஷர்மெண்ட் அளவுக்கு தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வதக்கிறதுக்கு வந்து நல்லா வந்து சுருண்டி வரும். அதனால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து காளான் வந்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் காளான் வாங்கினேன். பாதி வந்து ஏற்கனவே ஒரு நாள் செஞ்சுட்டேன், இப்போ ஒரு நாள் செய்கிறேன். இப்போ அது கூட வந்து சில்லி பவுட்ரு மட்டும் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கிறது, இஞ்சி பூண்டு அதுவே வந்து காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் கூட மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
இப்போ வந்து இதையும் சேர்த்து கரம் மசாலா கொஞ்சம் நான் சேர்க்குறேன் லாஸ்ட்டாக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்படியே தொக்கு மாதிரி சாப்பிட்லாம் இருக்குல்ல. ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிப்போம். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1.5 கிளாஸ் வச்சுக்கோங்க. நார்மல் நம்ம சாப்பாடு ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அது கொதித்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான அரிசியெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். அது வந்து ஒரு 2 விசில் வந்தால் போதும். இப்போ நான் தயிர் வந்து அதுக்கு செய்ய போகிறேன். தயிர் பச்சடி செய்ய போகிறேன். இது வந்து நேற்று பாலில் வந்து தயிர் வீட்டிலையே போட்டு வச்சது. இப்போ அதில் வந்து நான் வெங்காயம் உப்பெல்லாம் போட்டு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்னுடைய வெயிட் வந்து செக் பண்ணிடலாம். 59.450 இப்படி தான் இருக்குது, முன்ன பின்ன அப்படியே. சரி ஓகே, நேற்றை விட கொஞ்சம் குறைஞ்சதானே பார்த்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து ஃப்ளாக்ஸீடு பொடி தான் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி ஃப்ளாக்ஸீடு வந்து இன்னையோட காலி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து வறுத்து அரைச்சி வச்சா மட்டும்தான். சரி ஓகே, காலி ஆகிடுச்சா, நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஆற்றிட்டு தான் குடிக்கணும், அப்படியே குடிக்கிறதில்ல. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. நம்மளா பிரியாணின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியது தான், நம்ம செஞ்சதை. இங்கே பாருங்கள், சூப்பராக இருந்தது. ஆனால் பசங்களும் சரி அவரும் சரி நல்லா சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், நான் செஞ்சதே அப்படியே காலி ஆகிடுச்சு. மார்னிங்கே வந்து பசங்க பேக் பண்ணி கொண்டு போனாங்க, சாப்பிட்டாங்க, சரியாக போயிடுச்சு. இப்போ அவருக்கு வந்து டேஸ்ட் பண்ண சொல்லி ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா அவருக்கு காளானே பிடிக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக காலையில் எப்போவுமே சாப்பாடு வந்து ரொம்ப பிடிச்சி தான் சாப்பிடுவார். பிடிக்கலன்னா வேணாம் அப்படின்ட்டு போயிடுவார். அதனால் பிடிச்சதால போல் தட்டில் போட்டதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சு. இதில் முட்டை வீட்டில் இல்லை, இல்லைன்னா முட்டை கொடுத்துட்ருப்பேன்.
அக்கா என்ன பண்ணான்னு பாத்தியா? முத்தா கொடுத்துட்டு போறா. நீ தான் தினமும் கொடுப்ப. அவ ஒரு நாளைக்கு தருவா, ஒரு நாளைக்கு தர மாட்டா. அப்படிதானே? வா வா. ம். பாய். ரஞ்சிதமேவா? Thank you, bye bye sir. ஃபோனில் பாய் சார். லவ் யூவா? Love you.
Love you too.
Love you too. Bye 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 bye. இந்த வாழைப்பழம், இந்த புள்ளி வச்ச பழம்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பழம்.
யாருக்கெல்லாம் இந்த பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த புள்ளி புள்ளியாக வருது பார்த்தீங்களா, அதனாலே வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இனிப்பாக இருக்கும். எல்லா வாழைப்பழத்தை விட இந்த பழம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிப்பு இருக்கும். ரொம்ப பிடிச்ச பழம் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து என்ன சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் தான். ஆக்சுவலாக வந்து சொரக்காய் வந்து ரொம்ப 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 நல்லது. பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சொரக்காய் நிறைய சாப்பிடுங்க. அதாவது நீர் காய்கறிகள் சொல்லுவாங்க இதெல்லாம். முள்ளங்கி, கோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சொரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ரொம்ப நல்லா சாப்பிடலாம். பரங்கிக்காய், அப்புறம் வெண்பூசணி, வெள்ளரிக்காய், இதெல்லாம் வந்து வெயிட் லாஸ்க்கும் சரி, பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நான் வேர்க்கடலை வந்து பொரியலுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் வேர்க்கடலை இல்லை, அதனால் நான் அப்படியே வந்து சமைக்க போகிறேன். ஏன்னா இந்த சொரக்காய் வாங்கி 2 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வேர்க்கடலை வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. அதனால் இன்னைக்கு நான் சமைக்கிறேன். இது வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, எண்ணெய் கடுகு, இதை மட்டும்தான் நான் போட்டு தாளிக்கிறேன். பூண்டெல்லாம் கூட போடலை நான் இதில். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, நான் வந்து போடலை, எனக்கு அப்படியே தான் பிடிக்கும். அதனால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஒரு கப் ஃபுல்லாக வந்துச்சு. இதை இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ சாதம் வடிக்கணும். நான் மதியம் லஞ்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா சொரக்காய் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி வந்து சாப்பாடெலாம் வடிக்கிறதுக்கு முன்னாடி சரி, ஏன்னா காலையிலே வாழைப்பழம் மட்டும் தான் சாப்பிடுது. அதனால் வந்து தயிரும் அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸ், அதையும் மிக்ஸ் பண்ணி இப்போ மோர் ஆக்கி நம்ம குடிச்சிடலாம். இதை நல்லா ஆற்றி குடிக்கணும், அப்படியே குடிக்கக்கூடாது. 2 கிளாஸ்லேயும் நல்லா ஆற்றிட்டு அதுக்கப்புறம் நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு சாப்பாடெலாம் வடிச்சிட்டேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வரகரிசி, இன்றைக்கி வரகரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தயிர் தான் இன்றைக்கி. தயிர், அதுக்கப்புறம் வந்து இந்த பொரியலோ கூட்டோ எது வேணாலும் நம்ம பேர் வச்சுக்கலாம். இது வந்து சொரக்காய் கூட வச்சுட்டு தயிர் வச்சுட்டு இவ்வளோ தான் நான் இன்றைக்கி லன்ச்சு. எனக்கு ரொம்ப சிம்பிளான லன்ச்சு, கூட எதுவும் நான் பண்ணலை. இதுக்கப்புறம் இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஈவினிங் ஈவினிங்காக பசங்களுக்காக நான் என்ன பண்ணேன்னா இப்போயே வந்து ஒரு 3 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து விசில் போட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்னா பசங்க வந்தோடனே எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 விசில் அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த 3:30 மணி ஆகுது நான் போகும்போதெல்லாம். வெயில் பார்த்தீங்கன்னா செமையாக கொளுத்தி எடுக்குது.
பசங்க ஈவினிங் கூப்பிட்டு வரும்போது இன்றைக்கி லாஸ்ட் டே ஸ்கூலு அப்படின்றதால பார்க்கில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஒரு கால் மணி நேரம் அவங்க விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா சுண்டல் 2 பேருக்கும் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் பால் வச்சு கொடுத்து விட்டேன். சுண்டல் சாப்பிட்டு பால் குடித்த உடனே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேறு எதுவும் கொடுக்கல. ஏன்னா சுண்டலே பார்த்திங்கன்னா நான் தாளிக்காமல் தான் கொடுக்குறேன். என்ன ரீசன்னா எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றி அப்படியே தாளித்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு உப்பு போட்டு அவிச்சு கொடுங்க சுண்டல் எல்லாம், அதுவே வந்து டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே வந்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பிடிச்சிரும். நீங்கள் வந்து நல்லா ஆயில் போட்டு வெங்காயம் அதெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்கு தான் கேட்பாங்க. அதனால் எப்போவுமே வந்து உப்பு மட்டும் போட்டு அவிச்சு கொடுங்க சுண்டல். அப்படி சாப்பிடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான அதில் சத்து கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் ஆயில் ஊற்றி ஊற்றி உடம்புக்கு வந்து கெடுத்துக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நானும் ஒரு சின்ன கிளாஸில் அளவுக்கு பார்த்திங்கன்னா காஃபி எடுத்துக்கிறேன். காஃபி குடிச்சிட்டு வெளியில் துணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் மடித்து வச்சுட்டேன் நான்.
இந்த துணியெல்லாம் இந்த பொண்ணு மடிக்கல, நான் மடித்து வச்சேன். மடித்து வச்ச துணியை எடுத்துகிட்டு போய் வைக்குது. அந்த அந்த சாக்ஸ் யார் எடுப்பா? இந்த டவல் நான் மடித்து எடுத்துன்னு வந்து வைக்கிறேன், நீ கிளம்பலாம். பாய்.
இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடியே சரி சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து சப்பாத்திக்கு வந்து இது எப்படி சூட் ஆகும்னு தெரியல. நான் அப்படியே சாப்பிட்ருவேன், பட் என்னன்னு தெரியல. சரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வைக்கிறேன். இப்போ இது வந்து சுண்டல் வந்து கிரேவி வைக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்றதும் தெரியல. எது வந்தாலும் வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தார். அது இன்னும் காயாக தான் இருக்குது, என்றைக்கு பழுக்குன்னே தெரியல. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சாப்பிட்றதுக்கு.
ஜிம்முக்கு போயிட்டு வரேன், சரியா? விளக்கேற்றி ஊதுவத்திலாம் ஏற்றி வை, சரியா? நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து சப்பாத்தி செய்யணும், கிரேவி செய்யணும். போயிட்டு வந்து தான் நிறைய வேலை இருக்குது. பாய் பாய் பாய்.
நானும் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்தால் இந்த அம்மா வந்து ஈவினிங் விளக்கேற்ற சொல்லிட்டு போயிருந்தேன். அதனால் விளக்கேற்றி முடிச்சுட்டு நான் உள்ளே வரும்போதெல்லாம் விளக்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க, குளிர வைக்கிறாங்களாமா. ஏன்னா நான் வரும்போதெல்லாம் 7:30 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரும்போதே பார்த்திங்கன்னா தர்பூசணி வாங்கிட்டு வந்திருந்தேன்.
என்ன சாப்பிட்டு முடிச்சா தர்பூசணிங்களா?
நான் மட்டுமா சாப்பிட்டேன், நீ தானே சேர்த்து சாப்பிட்ட?
தர்பூசணி எனக்கு.
நான் அக்காவும் சாப்பிட்டோமே.
இதோ இருக்கு, இதோ இருக்கு.
இதோ இருக்கேடா.
எனக்கு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் வேணும். எனக்கு ரெண்டு பீஸ்ல மூணு பீஸ் வேணும்.
சரி, நீ எங்க போயிருந்த?
நான் விளையாட போயிட்டா கூப்பிடணுமா?
கத்தியில குத்திக்கிட்டியா?
சரி, பாய் சொல்லுங்க.
நைட் டைம்ல வேணாம், நாளைக்கு கொஞ்சம் சாப்பிடு என்ன?
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
ஆ.
பாய் பாய்.
அங்க பாரு, அங்க பாரு, எப்படி இருக்கு தர்பூசணி? பாய் பாய் சொல்றேன். பொறுமையா பொறுமையா.
சரி, சப்பாத்திக்கு சைடிஷ் என்ன பண்ணலாம், கிரேவி வச்சா இப்போ அந்த சொரக்காய் வந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு யோசித்து நான் என்ன பண்ணேன்னா, குக்கரில் பாசி பயிறு அலசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 பல் பூண்டு 2 பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுட்டு இந்த சொரக்காய் கூட போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு கூட்டு பக்குவத்துக்கு வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா காரமாக அந்த டேஸ்ட்டை விட பாசிப்பயிறு போட்ட பார்த்து இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. இது பொரியலுக்கு வந்து எந்த பொரியலுக்கு வேணாலும் செய்யலாம். ஏன்னா பாசிப்பருப்பு போட்டாலே ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா, நம்ம தோசை இட்லி சாரி சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. உண்மையாகவே வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது பொரியல் நீங்கள் கோஸு இந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா கூட நீங்கள் பாசிப்பயிறு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி வந்து தர்பூசணி கொஞ்சம் நிறையவே சாப்பிட்டுட்டேன். அதனால் பாப்பா கூட ஒரு அரை சப்பாத்தி மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இப்போ ஓகே, நான் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் வந்து திரிப்பலா குடிச்சிட்டு தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனியோட டே எனக்கு வீடியோஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாளையோட டயட் என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.